Hi guys, welcome to SPP gaming Tamil. இன்றைக்கி நம்ம கிரானி சாப்டர் 2ல் ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். ஸோ இது கிரானி சாப்டர் 2ல் ஃபைனல் எஸ்கேப். இதை முடித்தா இன்னும் கிரானி 3ல் ட்ரெயின் எஸ்கேப் மட்டும்தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை, சென்சிட்டிவிட்டி அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ எப்பயும் போல் இந்த மிஷினையும் ஆன் பண்ணிட்டு போவோம். தேவையில்லாமல் அவசரப்பட்டு மேலே போய் அடி வாங்க வேணாம். அடுத்து கிராணி வந்துருச்சு. இப்போ சென்சிட்டிவிட்டி இன்னும் கரெக்டாக இல்லைங்க. மொட்டையனை வேறு ஆளை காணோம். அவன் வேறு முதுகில் குத்துற கேஸாச்சு. பார்ப்போம், இந்த வந்துட்டியாங்க. சரி, அவன் போனோடனே மேலே போயிடலாம். அடப்பாவி திரும்பிட்டான்டா. ஐயோ, கிளவி வெளியில் வருதுங்க. நல்ல வேளை தப்பிச்சு ஓடியாச்சு. அட பாவி, எப்பயும் கரெக்டாக தான்டா போவேன், இன்றைக்கி ஏன்டா திரும்பினேன்? சரி, இப்போதைக்கு நம்ம கன்னை தேடணும். ஏன்னா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்கே இப்படி பண்ணுறானுங்கன்னா இனிமேல் என்ன பண்ண காத்திருக்கானுங்களோ. ஓகே, கன்று இந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரில. ஏன்னா போன தடவையும் இங்கே தான் இருந்துச்சு, ஆனால் இந்த தடவையும் இங்கே தான் இருக்குது. அப்படின்னா ஒரே ப்ரீசெட் போல். சரி, ஈஸியாக அப்படின்னா எஸ்கேப்பை முடிச்சிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மொட்டை மண்டியை போய்க்கிருக்காங்க. சரி, இவங்க கதையை முடிச்சாச்சு. நம்ம நிம்மதியாக மேலே வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஓட விட்டுட்டியா கடைசியில். எப்படி திரும்பினியான்னு தெரில. கொஞ்சம் வெளியில் ஏற்றி நின்றுப்பேன் போல். சரி, இப்போ கிளவி வருமே, இந்த வந்துருச்சு. சரி, கிளவி கதையை முடிச்சாச்சு. இப்போ போய் என்னென்ன கிடைக்குதோ அள்ள வேண்டியதா. சரி, ஃபஸ்ட்டு இந்த செக்யூரிட்டிக்கு விடமாட்டானே. சரி, எடுத்தாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு போய் மேலே அதை ஓப்பன் பண்ணி விட்ருவோம். ஏன்னா ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கே அந்த சைடு தான் போகணும். ஓகே, திறந்து விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச வரையும் டோர் ஹேண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே, அந்த இடத்துல பேட்லாக்கி இருக்கும், அதனால் அங்கே பார்க்க வேணாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோவை எடுத்துக்குவோம். ஓகே, பிக்சர் எடுத்தாச்சு. சரி, அந்த பிக்சரை செக்யூரிட்டி ரூம்குள்ளே போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல க்ரோபார் இருக்குது. ஓகே, மேலே இருக்க பெட்டியில் பார்க்க வேணாம், ஏன்னா அதில் கட்டிங் பிளேயர்ஸ் இருக்கும், அது நமக்கு தேவையில்ல. ஃபஸ்ட்டு இந்த கிச்சனில் பார்த்துட்டு கீழே இருக்க பெட்டியில் பார்ப்போம். சரி, கிச்சனில் எதுவுமே இல்லைங்க, தேவையில்லாமல் வேஸ்ட்டு பண்ணிட்டு டைமு. ஓகே, நேரம் எவன் முழிச்சிருப்பியான்னு தெரில. பார்த்தா இங்கே பார்த்தா ஸ்பார்க் விளக்குங்க. ஆமாம், போன தடவை அதானே இருந்துச்சு. சரி, இதில் ஹெலிகாப்டர் கீ எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த ரெண்டு பேர் வந்திருப்பானுங்க. அதுங்களை போட்டு தள்ளிட்டு இந்த ஹெலிகாப்டர் கீ இதெல்லாம் எடுத்துக்குவோம். சரி, ஓகே காய்ஸ், நான் கீழே சவுண்டு போட்டே கிளவி வந்துட்டு போகுது. ஆனால் மொட்டை மண்டியை வரல. அவன் இப்படி தான் வர வேண்டிய நேரத்தில் வரமாட்டியா, மற்ற நேரம் மட்டும் வருவியா. சரி, ஃபஸ்ட்டு கிளவி கதையை முடிச்சிடலாம். ஐயையோ, அந்த சைடு போயிடுச்சுங்க புல்லட்டு. சரி, கிளவியை சுற்றி விட்டுட்டு ஓடிட வேண்டியதுதான். கிளவியை மட்டும் இப்போ கீழே வந்தான் அவ்வளோதான் நம்ம கதி. சரிங்க, ட்ராப் வேறு இருக்குது இதில். சரி, புல்லட்டை எடுத்துடலாம். கிளவி வருதா என்னன்னு தெரில.
கிளவி ஆளவே காணோங்க. நம்ம பின்னாடி தானே வந்துச்சு. சரி, கிழவனே வந்துட்டியா? இன்னும் அந்த கிழவி வரல. ஓகே, புல்லட் எடுத்தாச்சு. இப்போ நிச்சயம் வருமே. இந்த வந்துருச்சுல. இந்த தடவை கரெக்டாக சுற்றணும். ஓகே, சுட்டாச்சு. கிழவி செத்துருச்சு. அடுத்து இந்த ட்ராயரில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ, டக் டேப்பா போடு, வேற மாதிரி. அடுத்து நமக்கு இது மட்டும் தான் வேணும், கேசோலின்னு. ஸோ கேசோலின் சேஃப்குள்ளே இருக்கும். சேஃபோட கீ அந்த குட்டி சத்தன்ட்ட இருக்கும். அந்த ஜந்து, அந்த வினோத ஜந்துக்கிட்ட இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்குவோம். கண்ணில் பார்க்குறதெல்லாம் எடுத்து போட்டுக்குவோம். சரி, இந்த இடத்துல ஹெலிகாப்டர் கீ பார்த்தோம், அதையும் எடுத்துக்குவோம். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு, அப்புறம் கேசோலின் வேணும். வேறு ஏதாவது வேணுமா தெரில. சரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மேலே ஏற்றுவோமா? சரி, இந்த கபோர்டில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இதில் வெப்பன் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், வெப்பன் கீ சூப்பர். அப்படின்னா வெப்பனே எடுத்துடுவோம். ஏன்னா அதான் கரெக்டாக இருக்கும். மேலே அந்த ஒரு பசில் மாதிரி இருக்குமே, அதை ஷூட் பண்ணுறதுக்கு. சரி, இப்போ வெப்பன் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் ஷூட் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த ரெண்டு கிழட்டு கட்டைங்களையும் ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு கிளவி வந்துட்டா. சரி, இந்த இடத்துல தான் போன தடவை ஷூட் பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இந்த தடவை கரெக்டாக சுட்டுட்டேன். அடுத்து கிழட்டு பையன் அவன் வரானான்னு தெரில, வெளியில் ஓடி போயிடுவோம் எதுக்கும். சரி, இப்போதைக்கு கிழட்டு பையன் வரல. கிளவினா மட்டும் ஸ்பீடாக வருங்க கிழவனை கொண்டா. ஆனால் அவன் வரவே மாட்டியா. சரி, எங்கே இருக்கியான்னு தெரில. டான்ஸ் ஆடுற மாதிரியும் இல்லை. ஓகே, பார்ப்போம், வருவியா நிச்சயம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகுவியா. ஓகே, எங்கடா இருக்கியா? சரி, இந்தா போய்க்கிருக்கானாங்க மொட்டை மாடியே. அப்படியே ஒரு ஷூட். அவ்வளோதான், கிழவன் கதை முடிஞ்சிச்சு. அடுத்து நமக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு மேலே போயிட வேண்டியதா. சரி, இதில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், எதுவுமே இல்லை. புல்லட்டை மட்டும் லோட் பண்ணிக்குவோம். லோட் பண்ணிட்டு இப்போ இந்த வினோத ஜந்து கரப்பாம்பூச்சியை கொண்டாச்சு. அடுத்து நம்ம போய் சேஃப் கீ எடுக்கணும். சேஃப் கீ எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த பூச்சிக்கிட்ட தான் இருக்கும். சேஃப்குள்ளே கேசோலின் can இருக்கும். ஓகே, இப்போ தண்ணியை திருவி விட்டாச்சு. அங்கே தண்ணியெலாம் காணாமல் போயிருக்கும். சரி, இப்போ போய் சேஃப் கீ எடுத்துருக்கோம். அந்த ஃபோட்டோ வந்தால் தாங்க இருக்குது. அப்படின்னா ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு போய் கேசோலின் எடுப்போம். கேசோலினை இங்கேயே போட்டு வச்சுருப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுவோம். போட்டு தள்ளிட்டு நம்ம எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போவோம். ஃபோட்டோ, கேசோலின்னு எல்லாத்தையும். ஏன்னா அப்புறம் நொச்சு பண்ணிக்கிருப்பானுங்க. கிளவி என்னென்னா சிசிடிவியில் உட்காந்து பார்த்துட்ருப்பியான். நம்ம ஏறி ஏறி இறங்க முடியாது. அதனால் கதையை முடிச்சிருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு கிளவி கதையை முடிச்சாச்சு. அடுத்து கிளவி வருவானே இந்த வண்டியால். இந்த இப்போ கதையை முடிச்சாச்சு. இப்போ கன்னையே ஃபஸ்ட்டு தூக்கிட்டு போயிடுவோம். ஐயையோ, விட்றா, விட்டு தொலைறானு பாருங்களே. பஸ்ஸில் முடிக்க கன்று வேணும்ல, அதனால் ஃபஸ்ட்டு கன்னையே போட்டுருவோம். அடுத்து கேசோலின், பிக்சரு, ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா போவோம். அடுத்து இப்போ போய் கேசோலினை தூக்கிட்டு வந்துட்டு இன்னும் நமக்கு பிக்சர் மட்டும் வேணும், அந்த ஃபோட்டோ ஃப்ரேம். ஓகே, இப்போ கடைசி பிக்சரை தூக்கிட்டு வந்துட்டு இதில் வேறு கிழவன் மூஞ்சிருக்கா, பார்க்கவே முடியலங்க. அடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து மேலே அசம்பிள் பண்ணுறது மட்டும்தான். அசம்பிள் பண்ணால் அந்த டோர் ஓப்பன் ஆயிரும். அப்புறம் இன்னும் இருக்குது, பசில் சால்வ் பண்ணணும், ஷூட்டிங் பசிலு, அதுக்கப்புறம் அந்த ஃப்யூஸ் மாட்டணும். அதெல்லாம் மாட்டினா தான் ஹெலிகாப்டர் கிட்டேயே போக முடியும். அடுத்து கேசோலின், ஹெலிகாப்டர் கீ, டக் டேப்லாம் வேணும். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கன்று எடுத்துக்குவோம். ஏன்னா அப்போ தான் அந்த பசிலை சால்வ் பண்ண முடியும். ஓகே, கன்னை போட்டுக்குவோம். போட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவோம். சரி, மற்ற எல்லாத்தையும் மேலே ஏற்றிட்டு இப்போதைக்கு ஃப்யூஸ் மட்டும் ஏற்றலை, அந்த கிளாஸ் ஃப்யூஸு. ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்குவோம் இந்த பஸ்ஸில். சரி, புல்லட் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். 1 2. சரி, ஃபஸ்ட்டு மொதல் அதை ஷூட்டிங் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ கரெக்டாக வந்துடும். அடுத்தது கரெக்டாக வந்துடும். ஓகே, சுடலை. 2 புல்லட் வேஸ்ட்டாக போச்சு, அதனால் முடிச்சுட்டு பார்க்குறேன். அவ்வளோதான், கடைசி இதையும் முடிச்சாச்சு. எதுக்கோ புல்லட்டை லோட் பண்ணி வச்சுக்கிட்டே, ஏன்னா தேவைப்படுதுல்ல. சரி, இப்போ கன்னை இங்கேயே போட்டுக்குவோம். போய் ஃப்யூஸை மட்டும் தூக்கிட்டு வந்துடுவோம். ஃப்யூஸ் மட்டும்தான் கீழே இருக்குது. என்னங்க கதவு திறந்துருக்கு, எவனாவது வந்திருப்பியான் போல். வந்திருப்பியான் போல் இல்லை, இப்போ தான் வரியான். ஐயையோ, இப்போ எப்படா நான் ஃப்யூஸ் எடுப்பேன்? இந்த கெழட்டு பையன் வந்துட்டானே. ஓகே, கன்னு இதுக்காக தான் எச்சரிக்கையாக புல்லட்டை லோட் பண்ணி வச்சுருந்தேன். இவன் கதையை முடிச்சிட்டோன்னா கிளவி வேறு வருமா, அது எப்போ வருதோ தெரில. சரி, கிளவி வரமாட்டுதுங்க. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் ஒரு 5 நிமிஷம். கிளவி வரவே இல்லை. கேசோலின் கேனெல்லாம் தூக்கி போட்டு விளாண்டுக்கு இருந்தே, அப்போ கூட அந்த கிளவி வரல. ஓகே, கேசோலினை எடுத்தாச்சு. இப்போ மேலே போயிடலாம். இப்போ என்ன ஃப்யூஸ் மட்டும் வேணுமா? ஐயையோ, அவ்வளோதான், கோவிந்தா கோவிந்தான்ட்டானுங்க. இந்த 2 பேர் கையில் அடி வாங்கி செத்துருந்தா கூட டே 2 நிம்மதியாக விளாண்டுருக்கலாம். கேவலம் ஒரு ஏணியில் வழுக்கி விழுந்து செத்துட்டோம். ஓகே, இப்போ சவுண்டை போட்டாச்சு. கிளவியும் போயிடுச்சு, கிழவனும் போயிட்டானுங்க. முதல்ல போனதே கிழவன் தான். இப்போ அந்த ஃப்யூஸு கேசோலின் எடுத்துகிட்டு மேலே ஓடிட வேண்டியதா. ஃபஸ்ட்டு கேசோலின் இந்த தடவை விழுந்துடக்கூடாதுங்க. இது ஏற்கனவே எனக்கு நடந்திருக்கு. ஒரு கிராண்ட்பாவை மட்டும் வச்சு விளாண்டேன்னா 4 தடவை இதில் விழுந்தே செத்து 5வது நாள் எப்படியோ எஸ்கேப் ஆனேன். இல்லைன்னா அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்டுருப்பானுங்க. ஓகே, பேசிக்கிற சாக்கில் ஃப்யூஸ் வச்சாச்சு, கிளாஸ் ஃப்யூஸ். இப்போ போய் இந்த டோரை ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டக் டேப்பை வச்சு ஒரு ஹெலிகாப்டர் ஒட்ட போகிறோம். போகிற வழியில் ஹெலிகாப்டரோட ரெக்கை கலண்டு கீழே வந்து செத்தா நான் பொறுப்பு இல்லை. ஓகே, இப்போ போய் கேசோலினை ஃபில் பண்ணிட்டு ஹெலிகாப்டர் கீயை எடுத்து உள்ளே உட்காந்து ஸ்டார்ட் கொடுத்தாலே போதும். ஓகே, ஹெலிகாப்டர் கீயை இப்போ எடுத்துருவோம். அந்த அருக்கு இதுக்கப்புறம் கீழே இறங்க மாட்டேனே. கீழே இறங்குனாதான்டா போட்டு தள்ளுறீங்க. அப்படியே எஸ்கேப் பண்ணிட வேண்டியதான். ஓகே, இன்ஜின் ஸ்டார்ட்டு, கிளம்பிட வேண்டியதுதான். ஹெலிகாப்டர் ஆன் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஹெலிகாப்டர் போக மாட்டுதுங்க. ஏதாவது போச்சாங்க? ஹெலிகாப்டர் மேனுவலும் எடுத்தாச்சு. சரி, ஒரு வழியாக கிளம்புச்சே.
ஓகே, இப்போதைக்கு கிழவி கிழவியும் வந்துட்டானுங்களா? மூட்டு வலி சரியாயிடுச்சு போல். சரி, அவ்வளோதான், எஸ்கேப் முடிஞ்சுச்சு. So bye guys.